அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன் மீட்பு போர் 288வது நாளை அடைகிறது. இதில் பேசுபொருளாக ஹூத்திஸ் இருந்து கொண்டு இருக்கிறார்கள். அது பற்றிய விளக்கமான வீடியோ ஒன்றை, பதிவு ஒன்றை நாம் வைகரை விஷன் சேனலில் போட்டிருக்கிறோம். நேயர்கள் அதை பார்க்க வேண்டும், சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டும், ஆதரவு தர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம். இப்போ இந்த வீடியோவில் காசா போர் அமெரிக்காவில் எந்த விதமான எப்படிப்பட்ட ஒரு தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறது, அது அமெரிக்கா என்னுடைய போக்கவே மாற்றியிருக்கிறது என்பது நமக்கு தெரியும். அதன் பிறகு அந்த கேர் ஆஃபில் பைடன் ஜெயிக்க மாட்டாருங்கிறது உண்மையாயிட்டு, பைடன் இப்போ கேண்டிடேட்டே கிடையாது. இது அமெரிக்காவின் நலனை கருதி பைடன் வெளியில் போயிடுறது நல்லது. நேற்று என்னவோ தவறுகளை செய்திருக்கிறார். அவர் he has lost himself. அவருக்கு மேலே அவருக்கு கண்ட்ரோல் இல்லை என்பதுதான் அங்கே உண்மை. அடுத்தால பைடனுடைய பலவீனங்கள்லாம் பலமாக சேருகிறது யாரிடத்தில் சேரக்கூடாதோ அந்த ட்ரம்ப்பிடம். ட்ரம்ப் இப்போ என்ன பார்க்குறாருன்னா, பிரச்சாரத்தில் பைடனை இனிமேல் தாக்கி பேச தேவையில்லை, அது பைடனுக்கு கூட இருக்கக்கூடிய டெமோக்ராட்ஸே அவரை ஒத்துக்கொள்ளவில்லை. எனக்கு தெரிஞ்சு டெமோக்ராட்ஸ் வந்து, அதாவது ஜனநாயகவாதிகள் தங்களுடைய ஒரு வேட்பாளராக நிச்சயமாக பைடனை நிறுத்த மாட்டார்கள். அமெரிக்கா அழிந்து போவதை அவர்கள் அவ்வளவு எளிதாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். கமலா ஹாரிஸ் வந்தால் ஒருவேளை இந்த ட்ரம்ப்புக்கு பயங்கரமான ஒரு எதிர்ப்பு கிளம்பலாம் என்பது அமெரிக்க நோக்கர்களுடைய கருத்து. இப்போ ட்ரம்ப் என்ன செய்கிறாருன்னா, ட்ரம்ப்பு கார்டா, அதாவது தன்னுடைய ஜெயிப்பதற்கான ஒரு சீட்டாக என்ன பயன்படுத்துகிறார் என்று சொன்னால் காசாவை பயன்படுத்துகிறார். இப்போ அவர் ஒரு எதிரி வீழ்ந்துட்டான், இன்னும் நம்ம பலத்தை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னா, நம்மளுடைய பலத்தை இன்னும் பலப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்ம என்ன செய்யணும்னா காசாவை முன்னிறுத்த வேண்டும். அதற்கு நாங்கள் பயங்கர உதவிகளை கொடுப்போம் என்று சொல்ல வேண்டும் என்று தொடங்கி இருக்கிறார்.
சார், ஒரு 10 நிமிஷத்தில் கூப்பிடுங்க.
முதலிலே என்ன அறிவித்திருக்கிறார் என்று சொன்னால், அமெரிக்காவை சார்ந்த அழைத்து செல்லப்பட்டவர்களை ஹாஸ்டேஜஸை உடலைனா, நாம் பதவிக்கு வந்தவுடன் நீங்கள் வந்து பயங்கரமான பின்விளைவுகளை சந்திக்க வேண்டியது வரும், கான்சிக்வன்ஸுகளை எதிர்கொள்ள வேண்டியது வரும் என்று அவர் பேசியிருக்கிறார்.
வலைக்கும் சலாம். பாய், ஒரு 10 நிமிஷத்தில் கூப்பிடுங்க. ஒரு 10 நிமிஷத்தில் கூப்பிடுங்க.
ஏன் அமெரிக்காவை சார்ந்தவங்க மற்றவங்களெல்லாம் என்ன, அப்போ அமெரிக்கா தேர்தலில் காசாவை உள்ள விட்டா, மிரட்டினால், போராளிகளை மிரட்டினால் நமக்கு அந்த யூத லாபி அப்படியே வேலை செய்யும்னு நினைக்கிறாரு. யூத லாபி அவருக்கு வேலை செய்கிறது, யூதர்கள் வேலை செய்கிறார்கள். நெதன்யாகுவே என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், அந்த எலெக்ஷனுக்கு உள்ளால புகுந்து இஸ்ரேலிய ஏஜெண்டுகள் ட்ரம்ப் ஜெயிக்கிற மாதிரி ஆக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்போ அவருடைய பின்னணி ஏற்கனவே சொல்லிட்டேன், ஹூக்ளக்ஸ் கிளானுடைய ஒயிட் சுப்ரமசிஸ்ட் இதை மையமாக கொண்டவர்கள். அப்போ அப்படி மையமாக கொண்டவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், அதை அவர் ஒயிட் சூப்பர்மசிஸ்ட் இதை கொண்டு வருவார். அது ஒன்று. இது இவனை ரேசிஸ்ட்டு, அவரை ரேசிஸ்ட்டு. பைடன் பின்னாடி ரேசிஸ்ட் ஆனார் என்பதுதான் உண்மை. நான் சியோனிஸ்டாக இருப்பதற்கு ஒரு யூதனாக இருக்க வேண்டும் என்று தேவையில்லை என்று சொன்னார். இன்னும் அவர் தத்துவம் மட்டும் வெளியில் வரலை இன்னும். All Zionist are Jews but not all Jews are Zionist, இன்னும் ஒரு தத்துவத்தை வெளியிலே கொண்டு வருவார்கள். ஆக இப்பொழுது அமெரிக்காவினுடைய தேர்தலில் காசா மெல்ல மெல்ல கூறுகிறது. வெற்றி பெற வாய்ப்புள்ள கேண்டிடேட் என்று இன்னைக்கு உள்ள டேட்டில் கருதப்படக்கூடியவர் ஹாஸ்டேஜஸை பற்றியும் போராளிகள் குழுக்களை தாக்குவது பற்றியும் பேசியிருக்கிறார். இனி அவர் பதவியேற்க போகிற ஜனவரியில், ஆனால் இந்த யுத்தம் போகிற போக்கை பார்க்கும்போது ஜனவரியும் தாண்டி போகும் போல தெரிகிறது. ஆகவே காசா இப்பொழுது உலக நிகழ்வுகளை மாற்றி கொண்டிருக்கிறது. அது ICJ உடைய தீர்ப்பாக இருக்கட்டும், ICC உடைய தீர்ப்பாக இருக்கட்டும், இப்பொழுது நடந்து முடிந்த பல நாடுகளுடைய இதாக இருக்கட்டும், எனக்கு தெரிஞ்சு இது இஸ்லாமிய ஊடகங்களும் காசாவில் அந்த எதிரிகளை எதிர்கொள்கின்ற போராளிகளும் 38,000க்கு மேல் 38,799 பேர் உயிரை தந்திருக்கிறார்கள். 38,848 பேர், அதாவது 39 வந்துட்டு பேர் உயிரை தந்திருக்கிறார்கள். அவர்களும் சேர்ந்து சாதித்தது. இப்பொழுது பாலஸ்தீன் பாலஸ்தீன், அதில் காசா காசா என்று பேசப்படுகிறது. இண்டிபெண்டன்ட் ஸ்டேட்டை அமெரிக்காவும் ஆதரித்திருக்கிறது. ஆனால் ட்ரம்ப் வந்த பிறகு என்ன சொல்லுவாருங்கிறது தெரியவில்லை. இணைந்திருங்கள், அந்த நாட்டு அரசியலையும் நாம் பார்ப்போம். வாகிருதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.